எங்கள் வேண்டுதல் கேட்பவரே, எங்கள் கர்த்தரே இயேசுநாதா, சிங்க குகையிலும் காத்தீரே, சிறுமை சொல்ல விட மாட்டீர். எங்கள் வேண்டுதல் கேட்பவரே, எங்கள் கர்த்தரே இயேசுநாதா, சிங்க குகையிலும் காத்தீரே, சிறுமை கொள்ள விட மாட்டீர். செங்கடல் பிளந்தே உம்மால், செத்தவர் பிழைத்தார் உம்மால். செங்கடல் பிளந்ததே உம்மால், செத்தவர் பிழைத்தார் உம்மால். பொங்கிடும் கிருபை கொண்டே போக்கினீர் தீமை எல்லாம். பொங்கிடும் கிருபை கொண்டே போக்கினீர் தீமை எல்லாம். எங்கள் வேண்டுதல் கேட்பவரே, எங்கள் கர்த்தரே இயேசுநாதா. எங்கள் வேண்டுதல் கேட்பவரே, எங்கள் கர்த்தரே இயேசுநாதா. எதிரிகள் செய்யும் செய்கைகளை எடுத்து உம்மிடம் ஒப்படைத்தோம். எதிரிகள் செய்யும் செய்கைகளை எடுத்து உம்மிடம் ஒப்படைத்தோம். அதிசயம் செய்யும் ஆண்டவரே, அற்புதம் நிகழ்த்த வேண்டுகிறோம். அதிசயம் செய்யும் ஆண்டவரே, அற்புதம் நிகழ்த்த வேண்டுகிறோம். வேட்டுக்கள் தீர்த்து விடியட்டும், வேகம் ஒழிந்து விரையட்டும். வேட்டுக்கள் தீர்த்து விடியட்டும், வேகம் ஒழிந்து விரட்டும் அப்பா. ஆட்டம் போடும் கயவர்களை அன்பால் ரட்சித்து திருத்தும் மட்டும். ஆட்டம் போடும் கயவர்களை அன்பால் ரட்சித்து திருத்து மட்டும். எங்கள் வேண்டுதல் கேட்பவரே, எங்கள் கர்த்தரே இயேசுநாதா. எல்லா மனிதரும் பரலோகம் ஏறி வர வேண்டுகின்றோம். எல்லா மனிதரும் பரலோகம் ஏறி வர வேண்டுகின்றோம். பொல்லா செயலை விட பண்ணி பொதுவாம் நீதியில் நடத்தும் அப்பா. பொல்லா செயலை விட பண்ணி பொதுவா நீதியில் நடத்தும் அப்பா. எங்கள் வேண்டுதல் கேட்பவரே, எங்கள் கர்த்தரே இயேசுநாதா. சிங்க குகையிலும் காத்தீரே, சிறுமை கொண்டே விடமாட்டீர். சிங்க குகையிலும் காத்தீரே, சிறுமை கொள்ள விடமாட்டீர்.